வணக்கம். செல்வ கணபதி பகவே சரணம். விநாயக பெருமான் லட்சுமி கணபதியின் அருளால் ரிஷப ராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். குரோதி ஆண்டு ஆடி மாதம் நான்காம் நாள் தட்சிணாயனம். இன்று பௌர்ணமி, அமிர்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். விநாயகர் பெருமானை வழிபடுவது, கால பைரவருக்கு வில்வ இலை ஏலக்காய் மாலை போட்டு வழிபடும் பொழுது, அணிவித்து வழிபடும் பொழுது, கால அதாவது கிரகங்களை இயக்கக்கூடிய கால பைரவர், காலச்சக்கர சக்கரத்தின் தலைவன் அந்த பகவானை சிவபெருமான், சிவபெருமானின் மறு அம்சம், அவரை வழிபடுவதன் மூலமாக வரக்கூடிய கெடுதல்களை தடுத்து கொள்ளலாம். வெளியூர் பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. கோவப்படாமல் இருப்பது நல்லது. காரணம், இன்று அதாவது இன்றைய கிரக நிலையில் உங்கள் ராசியில் குருவோடு ஜென்ம குரு, ஜென்ம குரு ஆட்டி படைக்கும் ஜென்ம குரு. பல பேர்கள் பல பல கோடி பேர்கள் ரிஷப ராசியில் இருக்கலாம். பல வயது தரப்பட்டவர்கள் இருக்கலாம். ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில், தசா புத்தி அடிப்படையில் அவர்கள் அதாவது ஒரு இருபத்தைந்து வயதில் முப்பது வயசு இருக்கவங்க பல பேர்கள் பல வருடங்களாக கஷ்டப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு அடுத்த வருடம் மேல் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அல்லது ஐம்பது வயது தாண்டியவர்கள், நாற்பது வயது மேற்பட்டவர்கள் மிகப்பெரிய பொருளாதார நிலையில் செல்வ செழிப்பில் இருந்திருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஒரு சின்ன தடைகள் வர வாய்ப்புகள். ஜென்மகுரு ஜென்மகுரு கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் காலத்தின் கட்டாயம் ஒரு சிலருக்கு அதன் பிடியில் மாட்டிக்கொண்டு கடன், அதாவது வருமானம் ஒருபுறம் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கொடுத்து கொண்டிருந்தாலும் அந்த வருமானத்தை எப்படி எங்கே போகுது எங்கே நிற்குதுன்று தெரியாம நிறைய பேர்கள் இருக்கலாம். அதற்கு உங்கள் ராசிக்கு தனாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பெருமாளை வழிபடுவது, வெங்கடேச பெருமாளை வழிபடுவது, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது பண நெருக்கடி இல்லாமல் பணம் சேமிப்பு உண்டாக வாய்ப்புகள் உண்டாகும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். புதன் பகவானின் அருட்கடாட்சம் இருந்தால் செல்வம் உங்கள் வீட்டில் தங்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குருவின் அதாவது குரு பகவான் நேரடியாக களத்திரஸ்தானத்தின் மீது பார்வை, ஏழாம் இடத்தின் மீது பார்வை, ராசியில் அமர்ந்து கொண்டு, ஆகையால் குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமண பாக்கியம் உண்டாகும். மூதாதையர்கள் சொத்துக்கள் வாங்க ஒரு சில ஒரு சிலருக்கு அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மருத்துவ செலவுகள் உண்டாகும். காரணம், விரயஸ்தானாதிபதியான செவ்வாய் அவரே களத்திரஸ்தானாதிபதி. கணவன் அல்லது மனைவி ஒரு சிலருக்கு உடல் நலம் சரியாமல் போக அந்த செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்திராய நமோஸ்துதே அல்லது ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் இந்த ஸ்லோகங்கள் சொல்லி வழி வழிபடுவதன் மூலமாக ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும். மூன்று நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம். சூரியன், சந்திரன், செவ்வாய் திசையில் ரிஷபராசினியர்கள் பிறந்திருப்பார்கள். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு திசைகள் நடந்து கொண்டிருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த தசை நடக்கிறதோ அதை அறிந்து அந்த தசையின் கிரகங்கள், தசைக்குண்டான கிரகங்கள், திசைக்குண்டான தெய்வங்களை வழிபடுவது நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது, ஐந்தாம் இடத்தில் கேது. புத் புத்திரர்கள் மூலம் சில சங்கடங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். ஒரு சில போராட்டங்கள் வரும், அது சரியாகும். அடுத்து மனைவி கணவன் ஸ்தானத்தின் மீது, தொழில் பார்ட்னர் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை. ஏழாம் இடத்தில் குரு பார்வை வரும்பொழுது பணம் வரும், நிச்சயம் பணம் வரும். ஆனால் கடன் வாங்குவதை கட்டுக்குள் வைக்க வேண்டும். அதாவது ஜென்ம குரு மாட்டி படைக்கும் சொல்றோம் பார்த்தீங்களா, அதை வந்து சில பேர்கள் வந்து ரிஷபராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதிக தைரியம் கொண்டவர்கள். எதையும் ஈஸியாக கடந்து விடலாம் என்ற நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவர்கள். ஆனாலும் சில சமயங்களில் கிரகங்கள் கொடுக்கும் கஷ்டங்கள், தாக்குதலை அவர்களால் தாக்குப்படு தாக்குப்பிடிக்க முடியாது. அதை அவர்கள் உணர வேண்டும். உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையை செய்யும். மாணவர்களுக்கு இந்த வாரம் படிப்பு கிரகம் மூன்றாம் இடத்தில் ராசிக்கு அதிபதியோடு சுகஸ்தானாதிபதியோடு புதன் சேர்ந்து உள்ளார். புதன் ஆதித்ய யோகம். மாணவர்களுக்கு எந்த தடையும் இருக்காது. மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடைகள் விலகும், சிக்கல்கள் தீரும். எதிர்ப்புகள் உங்கள் படிப்பு நீங்கள் படிக்கும் இடத்தில், கல்லூரியில் அல்லது வீட்டிலோ இருந்தால் அவைகள்லாம் தீரக்கூடிய நல்ல நேரம் இது. குரு வழிபாடு, புதன் புதன் நவகிரக குரு வழிபாடு, நவகிரக நவகிரக புதன் வழிபாடு மிக மிக அவசியம். மாணவர்கள் எப்பொழுதும் புதன் பகவானை வழிபடுவதும் புதன் குரு பகவானை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. குரு உங்களுக்கு அட்டமாதிபதி, அவரே லாபஸ்தானாதிபதி. அதனால வந்து குரு குரு வழிபாடு தெளிவான வழியை காமிக்கும். வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை என்று குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ளலாம். வேலை வாய்ப்பு கிடைக்குமா? ஒரு சிலருக்கு நிறைய வேலை வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சும் நிறைய வருமானம் வந்தும் அதை கடன் கட்டுறதுலேயே அப்படியே திருப்பி பற்றாக்குறை வந்து மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் உண்டா உண்டாயிருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்கள். கடன் வாங்குவதை கொஞ்சம் சற்று யோசனை பண்ணுங்க. நமக்கு யார் யாரெல்லாம் பாக்கி தரணுமோ அதெல்லாம் வசூல் பண்ணுவதில் பேச்சில் நிதானம், செயலில் அதிக கவனம். அதுபோல ஏன்னா சில பேச்சு மூலமாக சில சிக்கல்கள் உண்டாகிடும். ஜென்மகுரு வனவாசம், போலீஸ் ஸ்டேஷன், காவல் காவல்துறை, நீதிமன்றம் போன்ற இடத்திலெல்லாம் அல்லது தேவையில்லாத வாக்குவாதங்கள், உறவு உறவுகளில் சஞ்சலங்கள், உறவுகளில் பிரிவுகள் ஏற்படும். சில பேர்களுக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் ஜென்மகுரு உருவாகும். பேச்சில் நிதானம் மிக மிக அவசியம். அங்கு உங்களுக்கு யார் நல்விச அதாவது வெல்விசர்கள், நல்லதை நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாரோ அந்த நண்பர்கள், அந்த உறவுகளை நீங்கள் உறவுகளை நீங்கள் கேட்டறிந்து செய்வது நல்ல நல்லது உண்டாகும்.
சனி பகவான் பத்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாகி உள்ளார். பதினோராம் இடத்தில் ராகு. சந்திரன் வந்து எட்டாம் இடத்தில் சந்திரன் மறைந்திருக்கிறார். தேவையில்லாத சண்டை இந்த ரெண்டே கால் நாளில் வந்துடும். பொறுமையா இருங்க, நிதானம் காப்பது நன்மை. இந்த கடன் விலக செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகப்பெருமானை வழிபடுங்கள். எல் அதாவது செய்வினை, கடன், பில்லி சூனியம், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்தையும் அனைத்தையும் சரியாக சரி செய்யக்கூடிய பகவான் செவ்வாய் பகவான். அங்கார பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக கிரகத்தை வழிபடுவது. அதற்கு அங்காரக பகவானுக்கு அங்காரகன் என்றால் முருகன் போர், அதாவது சூரனை சூரனை வந்து வதம் செய்யும் பொழுது அந்த அவதாரம் தான் அங்காரகன். செவ்வாய்க்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். முருகனை வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப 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 நல்லது. எதிரிகள் விலகுவார்கள். லட்சுமி நரசிம்மருக்கு அரளிப்பூ அர்ச்சனை, குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, சந்தோஷம், செல்வம் நிலைக்கும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடங்கல்கள், எது செஞ்சாலும் தடங்களாக இருக்கு. வேலை கிடைக்குதுன்னு சொல்லி வேலை கிடைச்சதுன்னு போனால் அந்த வேலை நிலைக்க மாட்டேங்குது. திருப்பி அங்கேருந்து இன்னொரு திருப்பியும் வேலை இல்லாமல் போயிடுது, மறுபடியும் கஷ்டம் வருது. வேலை இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய நிறைய வருமானம் வரும் பொழுது நான் ஏற்படுத்தி கொண்ட கடன் இப்பொழுது என்னை அப்படியே வாட்டி வதைக்கிறது. நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, புழுவாக துடிக்கிறேன் என்று பெண்களும் ஆண்களும், ஏன்னா இன்னைக்கு பெண்கள் எல்லாம் நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, குடும்ப சூழ்நிலைக்காக சில கடன்கள் வாங்கி கொண்டு அதில் மாட்டிக்கிறாங்க. அது நான் ஏற்கனவே சொன்ன போல சொன்னது போல புதன் பகவானை வழிபடுங்கள். கடனை மீண்டும் மீண்டும் கடனை வாங்குவதை நிறுத்திவிட்டு அந்த கடனை எப்படி அடைக்க வேண்டும் என்பதில் கொஞ்சம் உங்களையே நீங்கள் சர்ச் பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஏன் இந்த இப்படி இந்த நிலைமை நமக்கு ஆச்சு, இனிமேல் நான் எப்படி முன்னுக்கு வர வேண்டும், எப்படி இதை சரி செய்ய வேண்டும், இதை எதை செய்தால் இது சரியாகும், எதை நிறுத்தினால் நாம் எந்த தவறுகளை செய்கிறோம், எப்படி தேவையில்லாத செலவுகளை செய்கிறோமா, அல்லது தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறோமா அப்படின்னு நீங்கள் காரணங்களை தேடினால் நிச்சயம் காரணம் கிடைக்கும். ஏன்னா கடவுள் தான் வந்து எல்லாத்தையும் படைக்கிற, அவனின்றி அணுவும் அசையாது. ஆனால் இந்த கடனை வாங்குவதெல்லாம் கடன் கடவுள் சொல்லவில்லை. சில விஷயங்கள் சில சமயங்களில் கிரகங்கள் ஏமாற்றி விடுகிறதா அல்லது மனிதன் ஏமாந்து விடு விடுகிறார்களா என்றால் கிரகங்கள் ஏமாற்றுவது ஏமாற்றுவதில்லை. அந்தந்த கிரகங்கள் பயிற்சி ஆகும் பொழுது அந்தந்த கிரகங்கள் உங்கள் ராசிக்கு எந்த ஸ்தானத்தில் வந்தாலும் அதற்குரிய செயல்பாட்டை தான் செய்யும். ஆனால் நாம் ஒரே நிலைப்பாட்டில் இருந்து கொண்டால், மிக கவனமாக இருந்து கொண்டால் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி உண்டாகும். ரிஷபராசினியர்கள் அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள்.
பிரதிபலன் எதிர்பார்க்காமல் உதவி செய்யக்கூடியவர்கள். அதே சமயம் அவர்களுடைய பலவீனம் என்னவென்றால் கோபம் கோபம் இன்னொன்று வந்து எதையும் எது இருந்தாலும் ஒரு ஆழம் பார்த்துடலாம், காலை விட்டு பார்த்துடலான்னும் போது தான் அங்கே தான் சிக்கல் மாட்டும். அது ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தான் கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம். ஸ்ரீரங்கம் பெருமாள் அல்லது உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, அதாவது வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதர் படுத்துருப்பார், அவரை அவருக்கு துளசி அர்ச்சனை. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை அன்று வழிபடுவது யோகம் உண்டாகும். ரிஷபராசினியர்களுக்கு ஒரு அற்புதமான பொற்காலம் எப்போ வரும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிட்டத்தட்ட இந்த வருஷம் பிறந்தாலே உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும். அதற்கு உண்டான கடக்காலை இப்போ போடுங்க, அடித்தளத்தை ஏற்படுத்துங்கள். எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் தைரியமாக இருங்க. உங்களுக்கு தைரியத்துக்கு பஞ்சம் இல்லை, இருந்தாலும் சரி செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கை அதிகம் கொள்ளுங்கள். எதை எதெல்லாம் நீங்கள் சுருக்கணுமோ அதெல்லாம் சுருக்குங்க. எதை யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு பணம் மாட்டின்னு இருக்கோ அந்த பணத்தெல்லாம் அந்த பணத்தை வாங்குவதில் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். ஜென்ம குரு ஏதாவது ஒரு சிக்கலை மாட்டி விட்டுரும், போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டுன்னு நிற்க வச்சிரும். பணம் வாங்கினவன் ஏமாத்துறவன் நல்லவன் ஆகிடுவான். பணம் கொடுத்தவங்க ஏமாந்தது இல்லாமல் அவங்க வந்து சில சில கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழல் உண்டாகிடும். குரு பகவானை வழிபட்டு விட்டு எதையும் செய்யுங்கள். உங்கள் ராசிக்கு பிறவியிலே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி குரு பகவான் தான். அவரே எட்டு குடையவனும் அவர் தான். ஆனால் குரு பகவானை வழிபடுவது நல்லது. நீங்கள் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்கள், இந்த ஆடி மாதம் இன்னும் இந்த மாதம் கடைசிக்குள்ள பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறுவார். புதனும் பெயர்ச்சியாகி விடுவார். சுக்கிரனும் பெயர்ச்சியாகி சுகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து எட்டாம் மாதம் எட்டாம் மாதம் முடியும் நிலையில், ஆகஸ்ட் மாதம் முடியும் நிலையில் கிரகங்கள் அப்படியே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பார்வை பெறும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய நெருக்கடிகள், இப்ப இருக்கக்கூடிய மனநிலை பாதிப்பு, பலவிதமான உறவுகள் மூலம் பிரச்சனைகள், நண்பர்கள் நல்ல நண்பர்கள் ஏமாற்றி விடுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு ஒரு சூழல் வந்துவிடும். அவர்களால் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட பண உதவியையோ அல்லது உங்களிடம் வாங்கிய பணத்தையோ திரும்ப கொடுக்க இயலா இயலாத சூழ்நிலை, அப்பொழுது விரோதம் ஏற்பட்டுவிடும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் மேலே நவம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும்.
ரிஷபராசி நேயர்கள் லட்சுமி நரசிம்மருக்கு ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாம்யகம் இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் கட விலகும். வேலை வாய்ப்பு கிடைக்க குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு சொல்லிவிட்டேன், புதன் பகவானை வழிபடுவது நல்லது. ஐங்கிரீவர் பகவானுக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. அடுத்து மனம், அதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு பிரச்சனையில் இருப்பவர்கள் தன்வந்திரி பகவானுக்கும் ஆஞ்சநேயர் பகவானுக்கும் துளசி அர்ச்சனை செய்வது, உணவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது, சாப்பிடக்கூடிய உணவு தான் மருந்து, அதுவே தான் விஷமாக மாறும். அதனால அந்த நேரங்கள், அதான் ஜென்ம குரு என்னும் போது ஒவ்வொரு வயதில் இருப்ப இருப்பவர்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும், குழந்தையாக இருந்தால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், ஜுரம், சளி, ஹாஸ்பிட்டல் போய் வந்தேன்னு அப்படி அதை அதை மேலே ஒரு கவலையாக இருக்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு தான் அந்த தெய்வங்களை வழிபட வேண்டும். அந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு அது ஒரு பிரச்சனை. லேட் ஆயிடுச்சு, முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு திருமணமே ஆகலை, திருக்காலாஸ்திக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, திருமணம் நிச்சயம் நடக்கும். இந்த இப்போ இருக்கக்கூடிய குரு ஜென்ம குரு, வீட்டில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை சுத்தப்படுத்தக்கூடிய ஜென்ம குரு, இனி உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மீண்டும் இது போன்ற பாதிப்புகளை உருவா வந்துவிடாத வண்ணம் நீங்கள் என்னென்ன பாதுகாப்பு வழிவகைகளை செய்து கொள்கிறீர்களோ அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு ஆட்டி படைக்கக்கூடிய ஜென்ம குரு, நீங்கள் ஜென்ம குரு பகவானையே குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் வியாழக்கிழமை தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த நிலை மாறி சுபிட்சம் உண்டாகலாம். உங்கள் வாழ்வில் வசந்தம், நிம்மதி, சந்தோஷம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க, எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த பதிவு. ரிஷபராசினிகளுக்கு மிதுனராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீனராசினியர்கள், அடுத்து மகர ராசினியர்கள், இவர்களால் நிறைய ஆதாயங்கள் உண்டாகும். பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி பாதிப்பு உண்டாகும். அடுத்து கடகராசி கூட சில சில பாதிப்புகள். அது உங்கள் ஜாதகத்தில் அந்த கடகராசிக்கு உண்டான கிரகம் உங்கள் ராசி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். எல்லா எல்லோரிடமே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மூலம் ரொம்ப அழகான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தும் பொழுது எதிரி எதிரியான ராசி கூட உங்களுக்கு நண்பனாக மாறி நன்மைகளை செய்வார்கள். ரிஷபராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் தீர்க்க ஆயுளும் தீர்க்க ஆயுளும் அதாவது நோயில்லாத நோயில்லாத வாழ்க்கையும் அமைய ஸ்ரீரங்கநாத பெருமாளும் புதன் பகவானும் முருகப்பெருமானும் அப்பன் சிவபெருமானும் அருள்புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்க.